டக்குன்னு மாத்திரணுமா இல்லையா? நம்ம அதை உட்கார்ந்து கொண்டு ஒரு அருவருப்பு இல்லாம அதை அழகா உட்கார்ந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் கூட உறுத்தல் வரமாட்டேங்குது. அப்ப எப்படி உங்கள்கிட்ட அந்த வெக்கம் ரோசம் இதெல்லாம் எப்படி மட்டும் இருக்கு? அதுக்குதான் அல்லாஹ் என்ன கண்டிக்கிறான், லா தக்ரபு, நெருங்காதீங்க. அதே மாதிரி விபச்சாரத்தை பத்தி சொல்லும் போது கூட விபச்சாரம் செய்யாதீங்கன்னு சொல்லாம அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, லா தக்ரபு ஜினா, விபச்சாரத்தை நெருங்கிறாதீங்க. நெருங்குறதுன்னா என்ன? இது மாதிரியா பார்த்து ரசிக்கிறது நெருங்குறது, கொலைய கொலைய பேசுறது நெருங்குறது, கொஞ்சுறது நெருங்குறது. அது சம்பந்தம் இல்லாதவங்கள்ட்ட, மனைவிட்ட கொஞ்சம் கணவன்ட்ட கொஞ்சிக்கலாம். சம்பந்தம் இல்லாத ஒரு பெண்ணிட்ட போய் கொஞ்சினா என்ன அர்த்தம்? நெருங்கினீங்கன்னு அர்த்தம். சம்பந்தம் இல்லாத ஒரு ஆண்கிட்ட போய் கொஞ்சம் பேசுனா அதுக்கு நெருங்கிட்டு ஒரு ஸ்டெப் முன்னாடி போயிட்டு அர்த்தம். கடைசியில் அதெல்லாம் போய் உள்ள முடிய போகிறது. அப்ப நெருங்காதீங்க. ஏனென்றால் இன்னஹு கான ஃபாஹிஷத்தன் வ சாஅ சபீலா, அது அருவருக்கத்தக்க ஒரு செயல். விபச்சாரம் என்பது அருவருக்கத்தக்க செயலாக இருக்கிறது, கெட்ட வழியாக இருக்கிறது. பதினேழாவது சூறாவுல முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் இதை சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னமா ஹர்ரம ரப்பி அல் ஃபவாஹிஷ மா லஹர மின்ஹா மா பத்தன், என்னுடைய இறைவன் ஹராமாக்கி இருக்கிறான். விபச்சாரத்தை மட்டும் ஹராமாக்கல, வெளிப்படையான விஷயத்தையும் அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான், அந்தரங்கமா உள்ளதையும் ஹராமாக்கி இருக்கிறான். இந்த வெளிப்படையானது அந்தரங்கமானதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, நேரடியா போய் செய்யறத வந்து வெளிப்படையானது என்றும், அதை தூண்டக்கூடிய அந்த ரகசிய பேச்சுக்கள் மற்ற அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்தரங்கமானதுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டையுமே அல்லாஹ் என்ன நமக்கு ஹராமாக்கி இருக்கிறான். அவன் தப்புலாம் பண்ணலையே, தப்பு பண்ணல, அது மாதிரி பேசுறது மார்க்கத்துல கூடுமா? தப்பு பண்ணலன்னு அது மாதிரியான ஒரு அதை தூண்டக்கூடிய வகையில கொஞ்சிறது குழாவுறது அதெல்லாம் மார்க்கத்துல கூடுமா? அதையும் இறைவன் ஹராமாக்கி இருக்கிறான் என்று அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி நல்லடியார்களுடைய பண்புகளை அல்லாஹ் சொல்லும் பொழுது யாரெல்லாம் வெற்றி பெறுவாங்க, யாரெல்லாம் நல்லடியார்களா இருப்பாங்க, சொர்க்கத்துக்கு செல்வார்கள் ஒரு பட்டியல் போடும் பொழுது அல்லாஹ் சில தன்மைகளை சொல்லி காட்டுறான். இருபத்தஞ்சாவது சூறாவுல அறுபத்தி எட்டாவது வசனத்தில் சொல்றான். எப்படி சொல்றான்? வல்லதீன லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர், அல்லாஹ்வோடு வேறு கடவுளை அழைக்க மாட்டார்கள். நல்லடியார் யாருன்னு கேட்டா இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செஞ்சாதான் நீ சொர்க்கத்துக்கு போவ. அந்த நல்லடியார் என்னென்னலாம் செய்யணும்? லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர், அல்லாஹ்வோடு வேற கடவுளை அவங்க அழைக்க மாட்டார்கள். அதே மாதிரி வலா யக்துலூன நஃப்ஸல்லத்தி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், எந்த ஒரு உயிரையும் அதற்குரிய முறைப்படியே தவிர கொல்ல மாட்டார்கள். முறையில் முறையான தண்டனை ஒரு கொலையாளி இருக்கிறான், அவன் ஒரு அரசாங்கத்துல தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க, அது உயிரை எடுக்கிறது தான், அது தப்பு கிடையாது. போர் நடக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் போர்ல என்ன செய்யறாங்க, யுத்தத்துல இவன் அவனை கொல்றான் இவனை கொல்றான், இதெல்லாம் வந்து முறைப்படி நடக்கக்கூடியது. இப்படி இல்லாம சும்மா ஒரு உயிரை கொல்றதுங்கிறது என்ன இல்ல, மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. உயிரை கொல்ல மாட்டார்கள். அது மாதிரி ஒலா எசினூன், மூணு சொல்றான் அல்லாஹ், மூணு காரியத்தை அல்லாஹ் சொல்றான். இந்த மூணு செஞ்சவங்க தான் சொர்க்கத்துக்கு போவாங்க நல்லடியார்கள். யார் மூணு? அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாது, உயிரை கொல்லக்கூடாது, வலா எசினூன், மூணாவது விபச்சாரம் செய்யக்கூடாது, ஒழுக்கக்கேடான செயலில் ஈடுபடக்கூடாது. இதை சொல்லிவிட்டு ஒமையப் அல் ராலிக்க, யார் இந்த விபச்சாரத்தை ஒழுக்கக்கேடை செய்கிறானோ எல்கா அசாமா, கடும் தண்டனை அவன் சந்திப்பான். இந்த ஒழுக்கக்கேட்டில் எவனா ஈடுபட்டானேயானால் எல்கா அசாமா, அல்லாஹ் வந்து சாதாரணமா விடமாட்டான், கடுமையான முறையில் தண்டிப்பான் என்று சொல்லி அறுபதாவது இருபத்தஞ்சாவது சூறாவுல அறுபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த ஒழுக்க கேடர்களுக்கு என்ன மாதிரி தண்டனை கிடைக்கும் என்பதை அல்லாஹ் வந்து அவங்களுக்கு வஹீல சொல்லி கொடுத்து அவங்க விளக்குறாங்க. கனவு காண்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிமார்களுடைய கனவு ரசூலுல்லாஹ்வுடைய கனவு வஹி. நம்ம கனவு கண்டா முக்காவாசி பொய்யா இருக்கும், கற்பனையா இருக்கும், தூக்கி எறிஞ்சிட்டு போயிடணும். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கனவு வந்துச்சுன்னு சொன்னா அதுல சைத்தான் வரமாட்டான், அவங்கள்ட்ட வேற மாதிரி எல்லாம் வராது. கனவுல வர்றது அப்படி என்னது? அல்லாஹ்விடமிருந்து வர்ற செய்தி நபிமார்களுக்கு. அதனாலதான் மகனா இருக்கிறதா கனவு கொண்டு போய் அறுக்க போனாங்க. அல்லாஹ்ட்ட இருந்து இப்ராஹிம் நபிக்கு நேரடியா கட்டளை வந்துச்சு, புள்ளைய அறுத்து பலியிடுனா வந்துச்சு, அப்படி கட்டளை வரல. கனவுல அல்ல அப்படி காட்டினான். அல்லாஹ் கனவுல காட்டினா நபி நபியை பொறுத்த வரைக்கும் என்ன அர்த்தம்? செய்யணும்னு அர்த்தம். அது வந்து அல்லாஹ்வுடைய ஆர்டர்னு அர்த்தம். நீங்க புள்ளையா இருக்கிற மாதிரி கனவு கண்டியன்னு வைங்களேன், அறுக்கலாமா? அறுக்க முடியாது. இப்ராஹிம் நபி அது மாதிரி சைத்தான் வந்து விட்டு போயிடணும். நம்ம அப்படி கனவு கண்டா என்ன செய்யணும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு போயிடணும். நம்ம கனவுல உள்ளதை செஞ்சிடக்கூடாது. ஆனா நபிமார்களை பொறுத்த வரைக்கும் கனவுல ஒண்ணு வந்தால் அவங்க அதை செயல்படுத்தணும். ஏன் இன்னி அராஃபில் மனாமி அன்னி அதுபகுக்க ஃபன்துர் மாதா தரா, என் அருமை மகனே உன்னை அறுப்பது போல நான் கனவுல கண்டேன், உன் கருத்து என்னன்னு இப்ராஹிம் நபி கேட்டதாக Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து நான் ஒரு இரவு யாராவது கனவு கண்டீங்களான்னு மக்கள்கிட்ட கேட்கிறாங்க. ஒருத்தர் நான் இல்லை நீ இல்லைங்கிறாங்க. நான் ஒரு கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நேற்று இரவு கனவுல ரெண்டு பேர் ரெண்டு வானவர்கள் வந்தார்கள், என்னை அழைத்து சென்றார்கள், அங்க மறுமையில என்னென்னலாம் நடக்குமோ அதையெல்லாம் காட்டுவதற்காக என்னை கூட்டி சென்றார்கள் என்று சொல்லி பல காட்சிகளை விளக்குறாங்க. அந்த சம்பவத்துல பல காட்சிகளை விளக்குறாங்க. அதுல முழு பெரிய சம்பவம் அது. அந்த காட்சியில நமக்கு தேவை என்னன்னு கிடையாது. புகாரில ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறாவது Hadhees புகாரில் இருக்கிறது. நமக்கு தேவை என்னன்னு கேட்டா அந்த காட்சிகள்ல ஒரு காட்சி, என்ன காட்சி? ஒரு பெரிய அண்டா, பெரிய சட்டி. அந்த சட்டியுடைய அடிப்பாகம் நல்லா விரிஞ்சிருக்கிறது. அடிப்பாகம் விரிந்து மேல் பாகம் குறுகி இந்த முக்கோணமா இருக்குன்னு வைங்களேன். வாய் வாய் வந்து குறை குறைவாகவும் அடிப்பாகம் அகலமாகவும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாத்திரத்துல கீழே வந்து என்ன செய்யறாங்க? நெருப்பு கொண்டே மூட்டுறாங்க. மூட்டுனா அந்த நெருப்பு பயங்கரமா கொதிக்குது. கொதிச்சவன என்ன ஆகுதுன்னு கேட்டா பொங்கி, என்ன பொங்கி வருதுன்னு பார்த்தா ஆம்பளையும் நிர்வாணமான ஆம்பளையும் பொம்பளையுமா பொங்கி இப்படி மேல வர்றாங்க. நெருப்பு கொண்டே விட்டவுன உள்ள யார போட்டிருக்கான்ல, சில ஆண்களையும் பெண்களையும் நிர்வாணமா உள்ள போட்டிருக்கிறான். அந்த நெருப்பு கொண்டே கீழே வச்சவன அது கொதிக்கும்ல, அந்த கொதிப்புடைய அளவு எவ்வளவுன்னு கேட்டா நுரை பொங்குற மாதிரி யார் பொங்குறா? மனுஷன் பொங்குறான்.
அவ்வளவு வெப்பம் அது அப்படி சொல்றாங்க. மனுஷன் இப்படி வெளியே வர்றான், டக்குன்னு நெருப்பை உருவுறாங்க. உருவணும்னு கீழே அப்படியே போயிடுறான். மறுபடியும் நெருப்பு கொண்டு வைக்கிறாங்க கீழே. பயங்கரமான நெருப்பை ஹீட்டை கொண்டு வைக்கிறதும் அது மேல அப்படி பொங்குறதும் அதை எடுத்தோன்னு வர கீழே ஒரு வெளியே வந்து விழுந்துட முடியாது. அப்ப இவங்களுக்கு ஸ்பெஷல் தண்டனை. இதெல்லாம் யாரு என்று கேட்கிறாங்க கூட்டிட்டு வந்த வானவர்த்த கனவுலைய. இவங்க தான் விபச்சாரம் ஒழுக்கக்கேடுல ஈடுபட்ட ஆண்களும் பெண்களும். ஒழுக்கக்கேடுல ஈடுபட்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த மாதிரியான சிறப்பு தண்டனை நரகத்துல போட்டதை விட நரகத்துல ஸ்பெஷல் தண்டனை இது இவங்களை வேக வைக்கிறது, வேக வைக்கக்கூடிய ஒரு தண்டனையை கொடுப்பார்கள் என்று. அதான் அல்லாஹ் சொன்ன கடும் தண்டனைங்கிறது. யார் இதை செய்கிறானோ எல்கா சாமா, கடுமையான தண்டனையை தருவான் என்று சொல்றான Quran ல. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவு மூலமாக அந்த தண்டனை விளக்கப்படுறதை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி ஒரு கடுமையான தண்டனைக்குரியதாக இருக்குது. இதை மட்டும் நம்ம விளங்கிட்டோம்னு சொன்னா குடும்ப வாழ்க்கை இனிக்கும், ஆணுக்கும் இனிக்கும் பெண்ணுக்கும் இனிக்கும், சந்தோஷமா இருக்கும், நிம்மதியாக இருக்கும். இந்த உலகத்துல இந்த குடும்ப இயல் சந்தோஷமா இல்லாம போறதுக்கு காரணம் என்ன? இதுல இருந்து தடுமாறுற தடமாறி போறதுதான் காரணம். நபிகள் நாயகம் சொல்ல போனா நம்ம எல்லாரும் சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஆசைப்படுறோம். சொர்க்கத்துக்கு போறதுக்கு நிறைய காரியங்கள் செய்யணும், வழங்குதா? இருந்தாலும் ஒரு ரெண்டே ரெண்டு காரியத்துல மட்டும் நீ கண்ட்ரோலா இருந்துகிட்டேன்னு வையி, உனக்காக வேண்டி நான் பொறுப்புங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் பொறுப்புங்கிறாங்க? சொர்க்கத்துக்கு போறதுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து என்ன செய்ய, கையை பிடிச்சி இழுத்துட்டு போவேங்கிறாங்க. நான் பொறுப்பு, நான் கேரண்டிங்கிறாங்க. அது என்ன காரணம்? அவங்க சொல்றாங்க, மை எலுமனலி மா பைன லிஹியைஹி வமா பைன ரிஜ்லைஹி அலுமனு லஹுல் ஜன்னா. யார் ஒருத்தர் வந்து தன்னுடைய இரண்டு தாடை, நாக்க சொல்றாங்க, இரண்டு தாடைக்கு மத்தியில் இருக்குத அதாவது நாக்கு, இந்த நாக்கையும் இரண்டு கால்களுக்கு இடையில உள்ளதையும் பொறுப்பாக பேணிக் கொள்கிறாரோ அவருடைய சொர்க்கத்துக்கு நான் பொறுப்பாச்சு. நாக்க ஒழுங்கா பயன்படுத்தும், கண்டது அவதூறு பேசாம, பொய் பேசாம, புழுவா நாக்குனால எல்லா முசீபத்துமே. நாக்க மட்டும் கரெக்டாக ஊமையா இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. நாக்கு வந்து நல்லதுக்கு பயன்படுத்து, கெட்டதுக்கு பயன்படுத்தாத. அல்லாஹ் எதையெல்லாம் அனுமதித்திருக்கிறான் அதுக்கு பூரா நாக்கு பயன்படுத்து. அல்லாஹ் தடுத்திருக்கிற காரியத்துக்கு இந்த நாக்கை நான் பயன்படுத்த மாட்டேன், அவதூறு சொல்ல மாட்டேன், கோல் சொல்ல மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், இந்த மாதிரி அசிங்க ஆபாசமா பேச மாட்டேன் என்று நாக்கை யார் பேணிக் கொள்கிறார்களோ அதே மாதிரி வந்து தன்னுடைய கற்பையும் பேணிக் கொள்கிறார்கள். ஆண்களும் பெண்களும் யார் கற்பை பேணிக் கொள்கிறார்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை தப்புகள் நடந்திருந்தாலும் சரி, வேற வேற பாவங்கள் செஞ்சிருந்தாலும் சரி, அவங்களுக்கு யார் பொறுப்பான்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலுமனலகுல் ஜன்னாத், அவனுடைய ஜன்னத்துக்கு நான் பொறுப்பு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் பொறுப்பு. அவங்கள சொல்ல முடியுமா? இது இப்படி அவங்க பொறுப்பாளியா? அல்லாஹ் சொல்லித்தான் சொல்றாங்க. நீ சொல்லுன்னு சொல்லாம சொல்ல முடியாது. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? இந்த மாதிரியான உள்ளத்துக்கு ரசூலுல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொண்டார்களே ஆனால் அதுக்கு அர்த்தம் என்ன? அல்லாஹ் பொறுப்புன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ்ட்ட கேட்காம சுயமா நானாச்சி உங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போறதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனா சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்திருக்கிறான், இந்த ரெண்டு விஷயத்தை ஒழுங்கா இருக்க சொல்லு, நீ புடிச்சு கொண்டே சொர்க்கத்தை விட்டுருவ, அதுக்கு நானாச்சுன்னு அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். அல்லாஹ் சொல்லாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல முடியாது. இது வந்து புகாரியில ஆறாயிரத்தி எழுநூத்தி எட்டாவது Hadhees ஆகவும் ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலாவது Hadhees ஆகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம சொர்க்கத்தை அடையணும்னு ஆசைப்படுறோம். மஹ்ஷர்ல விசாரணை லேசா, துன்யாவுல இதை ஒழுங்கா நடந்து கொண்டால் துவாக்கள் அங்கீகரிக்கப்படுற நன்மை கிடைக்கிறது. அதே மாதிரி வந்து மறுமையில போய் விசாரணை நடக்கும் போது அரிசி கீழே நம்ம இருக்க போறோம். அதுக்கப்புறம் சொர்க்கத்துக்கு போகணும்ல, அரிசியில இருந்து விசாரணை நடக்கும் பொழுது தீர்ப்பு நரகம் ஆயிட்டு என்ன ஆகுறது? அப்படி ஆகுமா? ஆகாது. ஏன்? அது ரசூலுல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். இந்த மாதிரி ஒழுங்கா நடந்தேன்னு சொன்னா சொர்க்கமும் கன்ஃபார்ம் ஆகி போயிடுது. இல்லைன்னு சொன்னா சட்டியில வச்சு என்ன செய்யணும், வேக வைக்கிற தண்டனை கிடைக்கும். அந்த மாதிரி உள்ள எல்லா அம்சத்தையும் கலந்து Islam சொல்லி தந்து விடுகிறது. அப்ப இந்த மாதிரி விஷயத்துல நம்ம என்ன செய்யணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மேட்டர், இந்த ஒழுக்கக்கேடை பொறுத்த வரைக்கும் எவனும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்தம் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹ் என்ன பண்ணிட்டானா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஏன்னா உங்களுக்குள்ள பல விஷயங்கள் வரும், நம்மளும் பல நேரத்தில் பொம்பளை பார்த்து ரசிக்கிறோம், அப்ப பார்க்காம நம்ம இருக்கலையே, பல வித எண்ணங்கள் வரத்தானே செய்யுது, இப்படிலாம் நம்ம நினைக்கிறோம்ல. இதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் வந்து விதியில எழுதிட்டானா. என்ன எழுதிட்டானா, எல்லா மனுஷனும் விபச்சாரத்தை செய்யாம இருக்க மாட்டான், ஒரு மனுஷன் கூட விபச்சாரத்தை செய்யாம இருக்க மாட்டான் என்று அல்லாஹ் வந்து விதியில எழுதிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு அர்த்தம் என்ன? இல்ல நேரடியா ஆணும் பெண்ணு சேருவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, ஒரு கண்ணாலையா செஞ்சு விடுவான், காதாலையாச்சும் செஞ்சு விடுவான், வாயாலே, அதாவது கண்ணால சில அசிங்கத்தை பார்த்து அவன் அந்த விபச்சாரத்துடைய பங்கு அடையாமல் இருக்க மாட்டான். காதால விபச்சாரத்தை அந்த மாதிரி அசிங்கமான பேச்சுக்களை கேட்டு அதை ரசிச்சு அதன் மூலம் விபச்சாரத்தை செஞ்சவனா இல்லாம இருக்க மாட்டான். அப்படி அதை விளக்குறாங்க. அப்படின்னா இன்னல்லாஹ கதப அலா இப்னி ஆதம், ஆதமுடைய மக்கள் மீது அல்லாஹ் விதியாகவே ஆக்கிவிட்டான். என்னத்தை விதியாக்கி விட்டான்னா ஹல்லஹு மினஸினா, இந்த விபச்சாரத்தில் ஒரு பங்கை ஒரு சின்ன அளவாவது செஞ்சே தீர்வான், மனிதன் என்றால் அதை செஞ்சுதான் தீர்வான் என்று விதியாக்கி விட்டான். அதற்காலிக்கலாம் மகாலத்தை கண்டிப்பா அதை ஒருத்தன் செஞ்சுதான் தீர்வான். ஒரு தடவையாவது என்ன செய்யணும், ஒருத்தன் வந்து சொல்றான், நான் எந்த பொம்பளையும் பார்த்து ஆசைப்பட்டது இல்லையே, பொய் அப்படி சொன்னாரு. அல்லாஹ் விதியாக்கி இருக்கிறான். அல்லாஹ் விதியாக்கினா இல்லைன்னு போய் வச்சிருக்க முடியுமா? அதெல்லாம் இருக்குது விளக்குதா? அது அதிரக்கதாலிக்க மகாலத்தை கண்டிப்பா அவன் அடைஞ்சதை தீர்வான், ஒருத்தர் கிடையாது, ரசூல்லா உள்பட. எந்த அளவுக்கு சொல்றாங்க, வேற ஒரு Hadhees ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே போறாங்க, ஒரு பெண்ணை பார்த்தோம் அவங்களுக்கு ஒரு மாதிரியா என்ன செய்யறது, அந்த மாதிரி ஒரு பெண்ணு போயிருப்பாங்க போல இருக்கு. அது மாதிரி ஒரு ஆசை வந்தவுடனே உடனே வீட்டுக்கு போய் என்ன செய்யறாங்க, அவங்க அந்த மனைவி கிட்ட போய் அந்த சந்தோஷமா இருந்து விட்டு மக்களுக்கு சொல்றாங்க, நீங்க வெளியே போகும்போது ஒரு பெண் வந்து ஈர்க்கிற மாதிரி நடந்தால் உடனே வீட்டுக்கு போயிருங்க, அது வந்து பின்னாடி அந்த குடும்ப வாழ்க்கை சம்பந்தமா வரும்போது விவரமா அதை பேசிக்கிறோம். இப்ப ரசூலுல்லாஹ் அவர் பார்த்து ஆசைப்பட்டாங்களா இல்லையா? அதை விதியாக்கி இருக்கிறான்ல, அப்படி ஒரு நேரத்துல வந்துதான் தீரும். ஆனா வந்த எப்படி நடக்கணுங்கிறத பிரச்சனை. ஆசைப்பட்டோமா கண்ட்ரோல் கடிவாளம் தான் போட முடியும், வராம தடுக்க முடியாது. எவனாச்சும் வந்து அந்த மாதிரி ஆசையை எனக்கு வராதுன்னு சொன்னானா முடியவே முடியாது, வரும். போய் ஒரு போஸ்டரை பார்த்தா ஒரு மாதிரியா வரும், ஒரு மாதிரியா ஒரு பெண்ணை போனா ஒரு மாதிரியான எண்ணங்கள் வரும், வராம ஒருத்தர் இருக்க முடியாது. யூசுப் நபி என்னாச்சு? யூசுப் நபியே தடுமாற்றாரா இல்லையா? உலகது ஹம்மத்து பிஹி வ ஹம்ம பிஹா, அவரும் அவளை நாடிவிட்டார், அவளும் அவரை நாடிவிட்டார், ரெண்டு பேரும். அதாவது அந்த பெண்ணு வந்து யூசுப் நபியை அழைக்கும் பொழுது யூசுப் நபி என்ன பண்றாரு? ஆம்பளைதான் அவரு, அவருக்கு ஒரு மாதிரியா ஒரு எண்ணம் வந்து விடுகிறது, அந்த பெண்ணுக்கு வந்து விட்டது. ஆனா கடைசியில் என்னாச்சு? லவ்லா அர்ரா புர்ஹான ரப்பிஹி, அல்லாஹ்வுடைய அந்த அத்தாட்சியை மட்டும் அவர் பார்த்திருக்காவிட்டால் அவர் அவுட் ஆயிருப்பாரு. அந்த நேரத்தில் அவருக்கும் ஒரு மாதிரியான சலனம் வந்து அம்மாடி அல்லா இருக்கான் போய் ஓடியான்ட்டார். அந்த எண்ணம் வராம இருக்கல, வந்து எல்லா இருந்தாலும் வரத்தான் செய்யும். அது சொல்றாங்க எப்படின்னு கேட்டா, அதிரக்க தாலிக்கலாம ஹாலத்தை, இதை ஒருத்தன் அடைந்தே தீர்வான். அது என்ன அடைந்து தீர்வது? ஜினல் ஐனி அந்நல்ரு, கண்கள் செய்கிற விபச்சாரம் என்பது பார்ப்பது. பார்ப்பதுனா பார்க்க கூடாததை பார்ப்பது, பார்க்க தகாத விஷயங்களை போய் பார்க்கிறது இருக்குல்ல, அது கண்ணு செய்யற விபச்சாரம். அதே மாதிரி அது அசிங்கமான படத்தை பார்த்தாலும் சரிதான், ஒரு